ரிஷப லக்கணத்தில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். ஒரு திருமண காலத்தில் எந்த திசையிலிருந்து நமக்கு திருமணம் அமையும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு குழப்பம்தான். நிறைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு தெரியாமல் தடுமாறுறவங்க தான். அப்படி தடுமாற வேண்டியதே இல்லை. அதாவது ரிஷப லக்கணத்துக்கு ஒரு தோராயமாக ஒரு 30 டிகிரி கொண்ட ஒரு பாவகம், 9 நட்சத்திர பாதங்கள், கிருத்திகா 2 3 4, ரோகிணி 4 பாதங்கள், மிருகசீரிடம் 1 2, இது 9 நட்சத்திர பாதங்கள் அடங்கியது தான் அந்த ரிஷப லக்கணம். இப்போது ஒரு உயிர் காரகத்துவங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது லக்னம் ராசி ரெண்டையும் தான் பார்க்கணும். லக்கணப்படி தான் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும், தொழிலாகட்டும், வேலையாகட்டும், திருமணமாகட்டும், எந்த சம்பவங்கள் நடந்தாலும் லக்கணத்தின் அடிப்படையில் தான் வரக்கூடிய தசாபுத்திகள் தான் நடத்தும். அப்போது ரிஷப லக்கணத்தில் கிருத்திகை இரண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தால் சூரிய தசை நடக்கும். ரெண்டாம் பாதகம் போகிறது சூரியன் 6 வருடம், கிட்டத்தட்ட ஒரு 4 வருடம் மீதி இருக்கிற நிலையில் பிறந்திருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மொத்த தசை 10 வருஷம். அது முதல் பாதத்தில் பிறந்திருந்தால் 8 வருஷத்துக்கு மேலே அந்த தசை மீதி இருக்கும். ஒரு ஒரு அந்த நட்சத்திர பாதத்தை பொறுத்து வருடங்கள் குறையும். ஏன்னா சந்திரனுடைய தசை 10 வருஷம். அப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் பிறந்தால் ஒரு 2 வருஷத்துலேருந்து 2.5 வருஷத்துக்குள்ளே தான் அதனோட தசை நடக்கும். சந்திர தசையில் தான் பிறந்திருப்பீங்க. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசையிலிருந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய மணமகளோ மருமகளோ எந்த திசையிலிருந்து வரும் அப்படிங்கும் பொழுது உங்கள் ராசி தெற்கே குறிக்கக்கூடிய ராசி, உங்கள் லக்கணம் நிற்கிறது. உங்கள் ரிஷப லக்கணம் ரிஷப ராசியாக இருந்தாலும் ரிஷப லக்கணமாக இருந்தாலும் அந்த ரிஷபம் அப்படிங்கிறது அந்த ராசிங்கிறது தெற்கே குறிக்கக்கூடியது. அப்போ நீங்கள் பிறந்த இடம் தெற்க தான். அப்போது நேர் வடக்க தான் திருமணம் அமையும். அதில் எல்லாத்துக்கும் வடக்கவே திருமணம் அமைஞ்சிடுறதா அப்படின்னு பார்த்தா பொதுவாக ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 3 திசையில் நடக்கும், வேறு எங்கேயும் நடக்க போகிறதில்ல. ஒன்று நேர் வடக்கு திசை, இல்லை வடகிழக்கு திசை, அடுத்தது வடமேற்கு திசை. இந்த 3 திசையில் தான், இந்த திசைகளில் தான் வரக்கூடிய மருமகளோ மணமகளோ அமையும். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? இப்போ ரிஷப லக்கணத்தில் 9 நட்சத்திர பாதங்கள், அதான் நம்ம சொல்லிட்டோம். கிருத்திகை 2 3 4 மொத்தம் 3 பாதங்கள், அது ஒரு 10 டிகிரி. ரோகிணி 1 2 3 இது ஒரு 10 டிகிரி. ரோகிணி 4 மிருகசீரிடம் 1 2 பாதங்கள், இது ஒரு 10 டிகிரி. அதாவது 3 பாதங்கள் அடங்கியது 10 டிகிரி. ஒரு நட்சத்திர பாதம் 3 டிகிரி 20 பாகையை உள்ளடக்கியது.
ஒரு திசையை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இப்படி தான் பயன்படுத்தணும். முதல் 3 பாதங்களில் பிறந்திருக்கிறீங்க, ரிஷப லக்கணமாகி அந்த லக்கணம் கிருத்திகை 2ஆம் பாதத்திலேயோ கிருத்திகை 3ஆம் பாதத்திலேயோ கிருத்திகை 4ஆம் பாதத்திலேயோ பிறந்தவங்க, இங்கேயும் நம்ம வேறு திசையை பார்க்க தேவையில்லை. அதாவது ரிஷபம் தெற்கே குறிக்கக்கூடியது. தெற்கே குறிக்கக்கூடிய போது நேர் இருக்கிற விருச்சகம் நேராக வடக்க குறிக்கக்கூடிய பாவகம். அப்போ முதல் 3 நட்சத்திர பாதத்தில் லக்கணம் நின்ற ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க வடமேற்கு திசை வரன்கள் அமையும். எப்படி வடமேற்குன்னு எப்படி சரியாக கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, முதல் 10 டிகிரி வடக்கே குறிக்கக்கூடிய விருச்சகத்தில் முதல் 3 பாதங்கள், அதாவது விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 1 2, இது மூன்றும் முதல் 10 டிகிரியில் அடங்கும். அப்போது ஒரு பாவகத்தின்படி எடுக்கும் பொழுது நம்ம துலாம் வந்து அதில் சேரும். துலாம் ராசி, துலாம் ராசி மேற்கே குறிக்கக்கூடிய ராசி. அப்போ முதல் 10 டிகிரியில் பிறந்தவங்களுக்கு வடமேற்கு திசை, வடக்கு விருச்சகம், துலாம் வந்து மேற்கே குறிக்கக்கூடிய ராசி. அப்போது 2 பாவங்கள் சம்மந்தப்படுறனால இந்த முதல் 3 நட்சத்திர பாதத்தில் பிறந்தவங்க சூரிய திசையில் பிறந்த முதல் 3 நட்சத்திரம், முதல் 3 நட்சத்திர பாதம் கிருத்திகை 2 3 4 பிறந்தவங்களுக்கு வடமேற்கு திசையில் திருமணங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். நீங்கள் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். அடுத்து அந்த ரிஷபலக்கத்தினுடைய நடுப்பகுதி, அதாவது பார்த்திங்கன்னா ரோகிணி 1 2 3 இவங்க பிறந்திருக்கும் பொழுது சந்திர திசையில் பிறந்திருப்பாங்க. 1 2 3ஆம் பாதத்தில் லக்கணம் என்று பிறந்தவர்கள் ரிஷப லக்கணத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் 1 2 3 இந்த 3 பாதங்களையும் பிறந்தவங்க அதனுடைய சந்திர திசையில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. இது அந்த பாவத்தினுடைய நடுப்பகுதியை குறிக்கும். அப்போது ஸ்ட்ரெயிட்டாக அவங்களுக்கு எங்கேயுமே வேறு திசையை பார்க்க தேவையில்லை. ஸ்ட்ரெயிட்டாக வடக்கு, அதாவது விருச்சிகத்தை குறிக்கக்கூடிய 7ஆம் பாவகம், கலசரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வரக்கூடிய மனைவியோ கணவனையோ குறிக்கக்கூடிய நேர் பார்வையில் லக்கணம் இருக்கிறதுனால நேர்க்க வடக்கு திசையை நோக்கி நேராக வடக்கு தான். எந்த இடத்துல பிறந்தீங்களோ, நம்ம வந்து பிறந்தது ஒரு இடமா இருக்கும், நம்ம வளர்ந்து வாழ்ந்து கொண்டு இருப்பது இன்னொரு இடமாக இருக்கும். நம்ம பிறந்த இடத்த வச்சு தான் நம்ம பார்க்கணும். அப்போது ரோகிணி 1 2 3ஆம் பாதத்தில் லக்கணம் நின்ற ரிஷப லக்கணக்காரங்க வடக்கை குறிக்கக்கூடிய விருச்சகம், 7ஆம் பாவத்தை குறிக்கக்கூடிய விருச்சகம். இந்த 3 நட்சத்திர பாதத்திலையும் பிறந்தவங்க நேராக வரக்கூடியவங்க, நமக்கு வரக்கூடிய கணவன் மனைவியோ, அதாவது அந்த திருமண காலத்தில் நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்க்க வேண்டியது நேராக வடக்கு திசை தான். தெற்கில் பிறந்தவங்க, மையப்பகுதியில் பிறந்தவங்க நேராக வடக்கு தான், வேறு எந்த திசையும் பார்க்க வேண்டியதில்லை. அப்போ வடக்கு திசையில் தான் நமக்கு திருமணம் நடக்க போகுது. அதாவது வரக்கூடியவங்க அந்த திசையில் தான் அமைஞ்சிருக்காங்க. அந்த திசையில் இருந்தால் நமக்கு ஜாதகம் வரப்போகுது, நமக்கு வாழ்க்கை இணையக்கூடியவர்கள் வரப்போகிறார்கள்னு எடுத்துக்கலாம். அப்போது ரிஷபலக்கணத்தில் லக்கணம் ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம், மிருகசீரிடம் 1 2ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திர பாதத்திலையும் லக்கணம் என்ற பிறந்தவர்கள் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம சொல்லிட்டோம். விருச்சகம் வடக்கே தெற்கே வடக்கே குறிக்கக்கூடியது, தனுசு கிழக்கே குறிக்கக்கூடிய ராசி. அப்போது இந்த கடைசி 3 பாதங்களும் பாவக பாவகத்தின்படி தனுசுலேயும் போய் 2 பாவங்களும் இணைந்திருக்கும். அப்போ நம்ம பார்க்கும் பொழுது கடைசி 3 பாதங்கள் ரிஷப லக்கணத்தில் ரோகிணி 4ஆம் பாதத்தில், மிருகசீரம் 1 2ஆம் பாதத்தில் லக்கணம் நின்றவர்கள், லக்கணம் நின்று பிறந்தவர்கள், அவங்களுக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ வடகிழக்கு திசையிலிருந்து அமையும். நீங்கள் வந்து எந்த லக்கணத்தில் நிற்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். ரிஷபத்தில் மொத்தம் 9 நட்சத்திர பாதம். எந்த நட்சத்திர பாதத்தில் நாம் லக்கணம் நிற்க பிறந்திருக்கிறோம் அப்படின்னு அவங்கவுங்க சொந்த ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். 10 10 டிகிரியாக விலகிக்க வேண்டிதான். மொத்தம் தோராயமாக 30 டிகிரி. ஒரு ராசி ஒரே 30 டிகிரி உள்ளடக்கியது அல்ல, கொஞ்சம் சிறுசு பெருசாக தான் இருக்கும். அப்படிங்கும்பொழுது தோராயமாக ஒரு 30 டிகிரி வச்சுக்கிட்டோம்னா இந்த 3 3 பாகமாக நம்ம எந்த பாகத்தில் பிறந்திருக்கிறோம்னு வச்சு எந்த திசையில் நமக்கு திருமணம் நடக்கக்கூடிய திசை எந்த திசையிலிருந்து நம்ம எங்கேயும் அலையாமல் ஸ்ட்ரெயிட்டாக அந்த காலங்கள் வரும்பொழுது நடக்கும். எப்போ நடக்கும்? நீங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க. அதே போல் சுக்கிரன் அது ஒரு மாட்டு வண்டிக்கு எப்படி 2 சக்கரமும் வேணுமோ, நடுவில் அச்சாணி வேணுமோ, அந்த சக்கரங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு கோதானி வேணுமோ, அந்த மாதிரி தான் அந்த பாவகம் அச்சாணி மாதிரி, 2 சக்கரங்களும் லக்னாதிபதி மாதிரி, 2 கோதானியும் அந்த லக்கண காரகன், லக்கணத்துக்கு காரகன் சூரியன் தான். இந்த 3 கிரகங்களின் நிலையை பொறுத்து தான் நீங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ சுக்கிரன் இணைந்த கிரகங்களோ சுக்கிரனை பார்த்த கிரகங்களோ சுக்கிரனின் சாரம் பெற்ற கிரகத்தின் தசாபுத்திகளோ இல்லை உங்கள் சுக்கிரன் வீடுகளில் நிற்கிற கிரகங்களின் தசாபுத்திகளோ திருமணம் அந்த வயசில் நடக்கும்.
இந்த ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க ஒன்று சூரியனுடைய தசை நடக்கும்போது பிறந்திருக்கணும். கிருத்திகா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரிய தசையில் தான் பிறந்திருக்கணும். சந்திர தசை நடக்க, அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சந்திர தசையில் பிறந்திருப்பீங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் லக்கணத்தில் பிறந்தவங்க செவ்வாய் தசை ஆரம்பிச்சிருக்கும், அதில் தான் நீங்கள் பிறந்திருக்கணும். இந்த திருமண காலங்கள் வரும்போது எந்த திசையில் வந்து நடக்க போகுதுங்கிறது இந்த 3 திசையை தவிர உங்களுக்கு வேறு தசை வரப்போகிறதில்ல. இந்த 3 திசையை நோக்கி நீங்கள் வந்து எந்த நட்சத்திர பாதத்தில் நின்று பிறந்துறீங்களோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக இந்த திசையில் தான் நமக்கு நடக்க போகுதுன்னு நீங்கள் வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். எனிவே, thanks for வாட்சிங்.